பெருமாள் கோவிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தில் இவ்வளவு நன்மையா? அப்போ தினமும் குடித்தால்? மூலிகையின் அரசி துளசி என்பார்கள். துளசியை ஏன் பெருமாள் கோயிலில் தீர்த்தமாக கொடுக்கிறார்கள் தெரியுமா? துளசியின் முக்கிய அம்சம் மன அழுத்தத்தை குறைக்கிறது. கோயிலுக்கு செல்வதால் நம் மனதில் உள்ள பாரம் குறைவது போன்று இருக்கிறது என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு இந்த துளசி தீர்த்தமும் ஒரு காரணம். துளசிக்கு ஒரு மகிமை உண்டு. அதாவது நாம் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சுவாமி படங்களுக்கு பூக்கள் வைப்பதுண்டு. அந்த பூக்களை ஒரு தடவை சுவாமிக்கு வைத்த பிறகு மீண்டும் வைக்கக்கூடாது. ஆனால் துளசியை சுவாமிக்கு வைத்த பிறகு மீண்டும் அதை தண்ணீரில் அலசி வைக்கலாம். அவ்வளவு புதுமை துளசிக்கு உண்டா. துளசி மகாலட்சுமி மற்றும் விஷ்ணுவின் அம்சமாகும். நாம் எங்காவது வெளியில் செல்லும் பொழுது 2 துளசி இலைகளை எடுத்து நம்மோடு வைத்துக் கொண்டு சென்றால் போற காரியம் வெற்றி அடையும். துளசி பறிக்கும் பொழுது நகத்தில் கிள்ளி பறிக்க கூடாது. இப்படி துளசிக்கு பல வகையான காரணங்கள் சொல்லிக் கொண்டே போகலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு தீராத சளித்தொல்லைகளுக்கு துளசி மிக பெரும் பங்கு வகிக்கிறது. பெருமாள் கோயிலில் செல்லும் TulsiThirtham அவ்வளவு மணமாக இருக்கும். மேலும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதனை நாம் வீட்டிலேயே செய்து நாள்தோறும் நாம் அருந்தலாம். அதில் உடலில் பல நோய்களுக்கு மருந்தாக அமைகிறது. முதலில் தீர்த்தம் செய்வதற்கான பொருட்களை எடுத்துக்கொள்வோம். ஜாதி பத்திரி ஒன்று, இதில் உடம்பில் டைஜஷனை சரியாக வைத்துக் கொள்கிறது. இரண்டாவதாக பச்சை கற்பூரம், இதில் வயிற்றில் உள்ள கேஸ் ட்ரபிளை சரி செய்கிறது. ஜாதிக்காய் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்கிறது. ஏலக்காய் நம் உடம்பில் இருக்கும் வாதம், பித்தம், கபம் இவை மூன்றவற்றையும் சரியாக வைத்துக் கொள்கிறது. கிராம்பு சுகர் லெவலை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்கிறது. சுக்கு வாயு தொல்லையை நீக்குகிறது. துளசி நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரித்து தருகிறது. தற்பொழுது மேலே சொன்ன பொருட்கள் எல்லாவற்றிலும் சிறிதளவு எடுத்து வைத்துக் கொண்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து பொடி செய்து அதனை ஒரு டம்ளர் நிறைய நீர் நிரப்பி 3 துளசி இலைகளை அதில் மிதக்க விட்டு இந்த பொடியில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து கலந்து 1 மணி நேரத்திற்கு ஒரு தடவை தீர்த்தம் குடிப்பது போன்று குடித்து வந்தால் நம் உடம்பில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுகிறது. மேலும் இனி வரும் பிரச்சனைகளில் இருந்தும் நம்மை பாதுகாத்து வைக்குமா. இயற்கையான மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் நம் உடலுக்கு நல்லது என்றால் அதை ஏன் தவிர்க்க வேண்டும்? மேலும் மனிதர்களுக்கு செரிமான பிரச்சனைகள் தான் அதிகமாக தோன்றுகிறது. எதையாவது சாப்பிட்டு விட்டு செரிமானம் ஆகவில்லை என்றால் என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்போம். அதற்கு இப்படி தீர்த்தம் செய்து 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை குடித்து வந்தாலே நம் உடம்பில் உள்ள அல்சரில் இருந்து கேஸ் ட்ரபிள் வரை அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடலாம்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.